Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன். நான் எங்க இருந்து பேசுறேன் தெரியுமா? கங்கை, இமயமலையில இருக்க கங்கை கிட்ட இருந்து நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். கங்கையை பத்தி பேசணும்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு அற்புதமான நதி, தெய்வீகமான நதின்னு சொல்லலாம். அப்படியே என்ன சொல்றது, இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு எல்லாரோட பாவ கர்மாக்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நதின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான தண்ணிங்க. ஸோ இதை வந்து என்ன சொன்னா, கோமுக் அப்படிங்கிற இடத்துல இருந்து, மலையிலேருந்து கங்கோத்திரி, நான் கங்கோத்திரி பக்கத்துல தான் இருக்கேன். வந்து மல்லா என்ற இடத்துல கங்கோத்திரியிலிருந்து தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நதி கோமுக் என்ற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகி வருது. அப்ப அங்கிருந்து வந்து அப்படியே வருதுங்க, இல்ல வருதுங்க. ஸோ என்ன சொல்றதுன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ அற்புதமா இருக்கு, ஆனந்தமா இருக்குதுங்க. இந்த நதியில பாத்தீங்கன்னாக்கா நான் நம்மளோடது இந்த பாக்டீரியா பேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நுண்ணுயிர், எந்த ஒரு அழுக்குப்பட்டாலும் கிளீன் ஆயிடுங்க. நீங்க எந்த நதி போறதுக்குள்ள இந்த நதி வந்து வங்காள விரிகுடால கலக்கிறதுக்குள்ளார பாத்தீங்கன்னாக்க நேரா இங்க இருந்து உத்தரகாசி, உத்தரகாசில இருந்து ஹரித்வார், அப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷிகேஷ், இதெல்லாம் போய் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க வாரணாசியில கலந்து அங்கிருந்து அலகாபாத் அப்படியே போய் அப்படியே வந்து பே ஆஃப் பெங்கால் வரைக்கும் போயிங்க. அந்த நதி வந்து எல்லா பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நதி. எத்தனையோ நதி தான், நூற்றுக்கணக்கான நதிகள் வந்து அதுல கலக்கிறது. இந்த நூற்றுக்கணக்கான நதிகள் கலந்தாலும் உங்களுக்கே தெரியும், அந்த கங்கையில எல்லாமே கலக்கும்னு. நிறைய பேர் வந்து இறந்த உடலை கூட போடுறாங்க, நிறைய அழுக்குகள் சேருது, சில பேர் குளிக்க யூஸ் பண்றாங்க, சில பேர் மாடு கழுவ யூஸ் பண்றாங்க, இத்தனையும் நடக்குதுங்க அந்த கங்கையில. அப்படி நடக்கிற கங்கை நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா விஞ்ஞானிகளுக்கே ஒரு அற்புதமான ஆராய்ச்சிங்க. பண்ணி பார்த்தோன்னா அவங்களுக்கே ஒரு அதிசயம் நடக்குதுங்க. எப்படி இந்த கங்கை இவ்வளோ பியூரிட்டியா, இவ்வளோ சுத்தமா, இவ்வளோ இதா இருக்கு, அவ்வளோ அற்புதமா. இந்த கங்கை தண்ணி தொட்டிங்கன்னா அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குங்க. இந்த ஐஸை வந்து நம்ம அப்படியே குளிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹேர் போர்ஸ் எல்லாம் நல்லா ஓப்பன் ஆகி எனர்ஜெட்டிக்கா மாறுதுங்க. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லா சித்தர்களும் ஞானிகளும் எல்லா குருமார்களும் தவம் இருந்து தவம் இருந்து இந்த இடமே எனர்ஜெட்டிக்கா மாறிடுச்சுங்க. அதே மாதிரி கங்கை நீர்ல மினரல்ஸ்கள் ஜாஸ்தி இருக்கு. நிறைய அப்படியே அந்த எனர்ஜினால இந்த அப்படியே எல்லாமே அந்த தண்ணியை குடிக்கும் போதே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி, குளிக்கும் போது ரொம்ப அற்புதமான புத்துணர்ச்சி வருதுங்க. ஸோ அந்த கங்கை நீர்ல நம்ம எல்லாரோட நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஜென்ம ஜென்மக்கான பாவம் கரையுதுன்னு நம்ம ஐதீகமா சொல்றாங்க. எனக்கு எது கரையுதோ இல்லை, குளிச்சோன்னே உடம்புல இருக்க வியாதியெல்லாம் என்ன சொல்ற, சின்ன சின்ன ப்ராப்ளம் கூட கலந்த மாதிரி நமக்கு ஒரு புத்துணர்ச்சி அடையுதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்க கிடைக்குதுங்க? இமயமலையில நமக்கு அற்புதமான இடத்துல இருக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது இங்க வந்து இந்த இடத்துல எனர்ஜெட்டிக்கா நீங்க எல்லாம் வந்து நல்லா இந்த கங்கையில உட்காந்து நல்லா தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணீங்கன்னா ரொம்ப அற்புதமா எனர்ஜெட்டிக்கா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உட்காந்து கண்ணை மூடும் போதே அவ்வளோ அற்புதமா இருக்குங்க, அவ்வளோ எனர்ஜியா இருக்குங்க. ஸோ இதை சொல்லிக்கிட்டே போகலாம், கங்கையை பத்தி அப்படியே போகலாம். சிவனோட அப்படியே அந்த ஜடாமுடியிலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க.
பகீரதன் வந்து இருக்காங்க கங்கையில வந்து அவர்கள் முன்னோருக்காக அந்த கங்கை அவதரிச்சுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப போர்ஸா வரனால சிவன் வந்து ஜடாமுடியில வந்து தரிச்சாருன்னு சொல்லி அதுல இருந்து கிளம்ப சொன்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனையோ விதத்துல சொல்லுவாங்க. ஆனா இதனுடைய எனர்ஜி இருக்கு பாருங்க, அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாதுங்க. எத்தனையோ அழுக்குகள் கடந்தாலும் அதை பியூரிஃபை பண்ணி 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 இந்த கங்கையை ஒரு பரிசுத்தமான தெய்வீகமான அவ்வளோ அற்புதமான தண்ணியா மாத்துது. ஸோ இதை வந்து எல்லாரும் வந்து வந்து ஒரு முறையாவது வாழ்க்கையில வந்து நாம் இதை வந்து இந்த அற்புதத்தை, ஆனந்தத்தை, சந்தோஷம் எல்லாரும் அடைவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.